அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 13/12/2024, டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் கார்த்திகை 27ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கொல்லாமை, குறள் 327. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. தெளிவுரை: தன்னுயிர் உடம்பிலிருந்து நீங்குவதாக இருந்தாலும் அதை தடுப்பதற்காக தான் இன்னொரு உயிரை நீக்கும் செயலை செய்யக்கூடாது. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று கோவில் காரியம் முன்னின்று நடத்தும் சமூக சேவை செய்பவர்கள் அந்தந்த கோவில்களுக்கு தர்மகர்த்தாவாக நியமிக்கப்படுவார்கள். ஐடி நிறுவனங்களில் வேலை செய்பவர்களை வேறு ஒரு வெளிநாட்டு கம்பெனி அதிக சம்பளத்துடன் வேலைக்கு அழைப்பு விடுக்கும் இன்று. சில தினங்களாக மனக்குழப்பத்தில் இருந்தவர்கள் தொலைதூரத்தில் இருந்து வரும் நல்ல செய்தியால் மனக்குழப்பம் நீங்கி மகிழ்ச்சி அடைவார்கள். வேளாண் துறை, உணவுத்துறையில் செய்யும் ஆராய்ச்சி வெற்றி பெற்று அரசால் விருதும் பெறுவார்கள் இன்று. பெண்கள் உங்கள் அம்மா அல்லது உங்கள் மாமியார் உங்கள் கணவரை பற்றி குறை சொல்ல, அது சம்பந்தமாக உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் சண்டை வர இருந்தாலும் இந்த சண்டைக்கு காரணமாக இருந்த உங்கள் அம்மா அல்லது உங்கள் மாமியார் இவர்களிடம் உங்கள் கணவரை விட்டு கொடுக்காமல் பேசுவீர்கள் இன்று. பணம் கொஞ்சம் செலவு செய்தால் வெளிநாட்டில் வேலை வாங்கி தர முடியும் என்று ஒருவர் உங்களை தேடியே வருவார் பாருங்க என்று. அப்படி பணம் கொடுத்தால் ஏமாற்றம் தான் மிஞ்சும், கவனம். அப்படி ஒருவேளை உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை செய்ய ஆசை இருப்பின் அதற்கான அமைப்பு முதலில் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிறதா என்று ஒரு ஜோதிடரிடம் கலந்தாலோசித்துவிட்டு பிறகு முடிவு எடுங்கள். எப்படியும் இனி வரும் சிறிது நாட்களுக்கு இதில் கவனம் வேண்டும். பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். அதுபோலவே இன்று கடன் கொடுப்பது பொதுவாகவே இன்று கடன் கொடுப்பது வேண்டாம், கடன் வாங்குவதும் வேண்டாம். கொடுத்தால் வராது, வாங்கினால் கொடுக்க முடியாது. நாய்க்கடிப்பட வாய்ப்பு உண்டு. நாம் வளர்த்த நாய்தானே என்று அலட்சியம் வேண்டாம். கோச்சார நிலைகள் முற்றிலும் சரியில்லை. மின்கசிவு மற்றும் தீ விபத்து ஏற்படவும் வாய்ப்பு உண்டு இன்று. பெண்கள் இன்று தங்க நகை வாங்குவீர்கள். சிலர் அடமானம் வைத்த நகைகளை மீட்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். அப்பாவின் அருமை, தியாகம், அம்மாவின் அன்பு, அரவணைப்பு, உறவுகளின் நெருக்கம் பற்றி அறிந்து கொள்ள மகளுக்கும் மகனுக்கும் இன்று எப்படியும் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தே தீரும்.
சைக்கிளில் ஆஃபீஸ் ஆஃபீஸாக போய் டீ விற்கும் சிறு வியாபாரி முதல் பெரிய நட்சத்திர ஹோட்டல் வரை உள்ள வியாபாரிகள் வரை வாடிக்கையாளர் பெருகி பெரிய அளவில் விற்பனை ஆகும் என்று. கடல் கடந்து வெண்மை பொருட்களை ஏற்றுமதி செய்யும் நிறுவனங்களுக்கு அரசு மானியம் கொடுத்து ஊக்குவிக்கும். புதியதாக தொழில் தொடங்கியது, இன்னமும் போட்ட முதல் எடுக்க முடியவில்லை, வாடகை மற்றும் சம்பளம் கூட கொடுக்க சிறிது சிரமம்தான் என்று இருக்கும் சிலருக்கு இன்று நல்லதொரு பெரிய ஒப்பந்தம் கிடைத்து வருமானம் கூடி அதனால் அந்தஸ்து உயரும் காலம் இது. பிறப்பு ஜாதகத்தில் அதற்கான அமைப்பும் இருக்க வேண்டும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சளி, சைனஸ், மனநோய், இடதுகண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள், சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து இப்படியாக ஏற்படும். இன்று உணவகம், பால், கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல் உப்பளம், படகு, விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி, விழா அரங்கங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று திருமகள், சோமசுந்தரம், அம்சவேணி, சரண்யா, பிரியா, ரமேஷ்குமார், முத்துமணி, இந்திராணி, அழகேசன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பூசணிக்காய், துவரை, சேனைக்கிழங்கு, கொத்தவரங்காய், பீட்ரூட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை, ப்ளூ, சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். மொத்தத்தில் பொதுவாக இன்று இப்படித்தான் இருக்கும். அதாவது சமூக சேவை செய்பவர்களுக்கு முக்கிய பொறுப்பு. வெளிநாட்டில் வேலை வாங்கித்தர பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். கடன் கொடுப்பது வாங்குவது இரண்டுமே வேண்டாம். பெண்கள் இன்று தங்க நகை வாங்குவீர்கள். புதியதாக தொடங்கிய தொழில் பெரிய ஒப்பந்தம் கிடைத்து வருமானம் அதிகரிக்கும். ஏற்றுமதி அரசு மானியம் கொடுத்து ஊக்குவிக்கும் இன்று. உபயோகம் இருக்கும் நிறங்கள் வெள்ளை, ப்ளூ, சிவப்பு மற்றும் ஆரஞ்சு. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.